இப்போ நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, கிளம்ப போகிறோம் வெள்ளியங்கிரி மலைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக தஞ்சாவூர் வந்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம திருச்சி பஸ் தான் ஏறி போகணும். வணக்கம் வணக்கம், நான் தான் உங்கள் pattukkottai karthik பேசுகிறேன். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, பட்டுக்கோட்டையிலேருந்து வெள்ளியங்கிரி மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒரு புதுசாக ஒரு ஒரு இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது வருஷம் நான் போகிறது. ஒரு நான் எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம், சீக்கிரமே நாங்கள் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். நான் மட்டும் கிடையாது, சென்னையிலேருந்து ஒரு நம்ம பசங்க மொத்தம் இருபத்தஞ்சி பேர் வராங்க. இங்கே ஓனா நான் மட்டும் பட்டுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர் வந்து தஞ்சாவூர் வந்து திருச்சி, கோயம்புத்தூர் அப்படி போய் போகிறேன். ஃபுல்லாக பஸ்ஸு ட்ராவல் தான். கொஞ்சம் நம்ம வந்து இந்த பிளான் இல்லாமல் கிளம்புறனால நம்ம பஸ்ஸில் போக வேண்டியதாக இருக்குது. இல்லை அப்படின்னா ட்ரெயினில் கிளம்புறோம். ஓகே, thank you. நம்ம அடுத்த வீடியோ நான் கண்டினியூ நான் போட்டு வந்துகிட்டே இருப்பேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தஞ்சாவூர்லேருந்து இறங்கி பட்டுக்கோட்டை, தஞ்சாவூருக்கு அப்புறம் திருச்சி வந்தாச்சு. திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு செம்ம ரஷ்ஷாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக. ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ண சாப்பிட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ணலாம். எப்போதும் நம்ம திருச்சி வந்துட்டாலே இந்த ஹோட்டல் தான் சாப்பிடுவோம். பார்த்து இங்கே பார்த்தா வாங்க. அனைத்து மூலம் வணக்கம். நம்ம ஒரு வழியாக வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்க. ம் ஹலோ. இப்போ வந்து டைம் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக வந்து மூணு நாற்பத்தஞ்சு. மூணு நாற்பத்தஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டங்கள் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள். இதில் இந்த ஒரே நிமிஷம் வீடியோ எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதில் தங்கியிருக்காங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா குச்சி விற்கிது. ஒரு குச்சியோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. வாங்கிட்டு மேலே ஏறிட்டே இருக்கணும். நமக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா கடல மிட்டாய், இந்த எனர்ஜி தேவையான பொருள்லாம் வந்து சாப்பிட்றதுக்கான பொருள்லாம் வந்து வாங்கிட்டு மேலே ஏற வேண்டியதான். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் அலோடு கிடையாது. மீறி கொண்டு கொண்டு போனீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் வந்து அதுக்கான ஃபைன் வந்து இருபது ரூபா போட்டுருவாங்க. இந்த வெட்டிருக்காங்க பாரு, மூங்கில் குச்சி முப்பது ரூபா. இனிமே இந்த பயணம் வந்து ஒரு செமையாக இருக்கும்னு நம்புகிறோம். ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு வழியாக நம்ம வெள்ளியங்கிரி வந்துட்டு கம்பு வாங்கியாச்சு. வாங்கிட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். நம்ம பசங்க நம்ம குரூப்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இது வந்து பார்த்தீங்கன்னா அடிவாரம்.
மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே ஏறிட்டே இருக்க வேண்டியதான். செங்குத்தான மலை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் படிகளுக்கு இருக்கும். இது எண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில் வரும். அடுத்த மலை சொல் வர்றப்ப நான் கண்டிப்பாக சொல்கிறேன். முழுக்க முழுக்க பாறைகள்.
ஏழு மணி ஆயிரும்.
ஜிம்ல நானா போய் பழகிட்டா மாதிரி தெரியல.
போட்டு படி இறங்கும் போதே முட்டி மடங்கும்.
நம்ம வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வருஷம்
வாயா.
ஏறிட்டே இருப்போம். முத மலை தான் போயிட்டுருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு முதல் மலை முடிய போகுது. நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, முதல் மலையை பொறுத்த வரைக்கும் எண்டிங் எப்போ ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும் தெரியுதுல்ல, அதான் விநாயகர் கோயில். அது வந்தாலே முதல் மலை முடிய போகுதுன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட நம்ம ஆயிரம் படிகளை கடந்து மலை ஏறி வந்துட்டு இருக்கோம் வெற்றிகரமாக. இது வர்றது முதல் வருஷம் இல்லை, மூணு வருஷமாக. ஏழஞ்சுக்கு புளி மிட்டாய் நம்ம சாப்பிட்டு ஏறிட்டு இருக்கோம். வந்துருச்சு பாருங்க.
விநாயகர் கோயில் வந்தாலே இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. எங்கள் டீமெல்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. அதான் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது மலையில் வழுக்குப்பாறை அப்படிங்கிறதுல வந்தாச்சு.
ஆ இங்க நானும் வழக்கு போயிட்டு தாங்க இருக்கேன். ஐயோ வலிக்கிருச்சு
பார்த்து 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 ஒரே வழுக்கா கிட்டத்தட்ட பின்னாடி நம்ம ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க.
வலிக்கிருச்சு. நான் போயிட்டு இருக்கேன்.
மொத்தம் இருபத்தஞ்சு பேர், பாதி பேர் முன்னாடி போயிட்டுருக்காங்க. மிச்சம் நாங்களாம் முன்னாடி வந்துட்டு இருக்கோம். எல்லாரும் அழைச்சி வந்துட்டு இருக்கோம்.
பார்த்து போ, பார்த்து போ.
இது வந்து ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய,
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓ நமச்சிவாய. எல்லாராலையும் வெள்ளை வெள்ளியங்கிரி மலைக்கு வந்துட முடியாது. வருஷத்துக்கு மூணு மாதம் மட்டும் திறந்துருக்கேன் வெள்ளியங்கிரி மலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் வர முடியாது. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். ரெண்டாவது மலை முடிய போகுது. கொஞ்சம் இன்னும் ஒரு ஐநூறு மீட்ரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோ போட்டுட்டு இருக்கேன் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு மலையும் முடிய போகுது. இப்போ அடுத்ததான் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் குகை ரெண்டாம் மலை எண்டிங்கே அதான் பிள்ளையாருக்கு அப்புறம். எப்படி சொல்கிறேன்னா இதுதான் பாம்பாட்டி சித்தர் குகை. பாம்பாட்டி சித்தர் குகை. ஓ நமச்சிவாய் பாம்பா பாம்பாட்டி சித்தரே. அடுத்ததான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மலை முடிஞ்சு நாலாவது மலையில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியோண்டு பாறை. அந்த சின்ன பாறைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குது. நம்ம உள்ளே போக போகிறோம். நான் இடுப்புல பூந்து வராங்க பாருங்க. இல்லை நம்ம ஆளுங்க தான்.
ஆ யூடியூப் சேனலில் போட போகிறீங்களா?
ஆ ஆமாம்,
என் ஃபேஸ் காமிச்சிட்டு போடுங்க போடுங்க.
கண்டிப்பாக நம்ம யாரும் இல்லை, எல்லாருமே பார்ப்பாங்க. இப்போ உள்ளே எப்படி இருக்குங்கிறத வீடியோவில் காமிக்கிறோம்.
தூரமாகுதானா?
கீழே போகணும்.
சிவாய் தெரியுதா இங்கிருந்து?
உள்ளே இருட்டா இருக்கா?
கிட்ட தான் இது, ஃப்ளாஷோட தான் போகணும்.
தெரியுதா இங்கிருந்து? உங்களுக்கு தெரியாதா?
இங்கேருந்துலாம் தெரியாது. அது கீழே நீங்கள் இறங்கினாலும் தெரியாது. கீழே இறங்கி அது உள்ளக்குது.
எவ்வளோ? அப்படியா?
கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்.
டார்ச் யாராச்சும் முன்னாடி அடிச்சிங்க. இந்த டார்ச் சார்ஜ் எடுத்து வந்துடலாம்.
ரைட் சைடில் முக்கியம் எடுக்குவா?
ஆ வாங்க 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 ப்ரோ.
ஆ உள்ள எப்படி?
வாங்க வாங்க,
இப்படி வரணுமா?
இப்படிதான் இப்படிதான்.
அப்படிதான் வரணும். வாங்க வாங்க, அப்படி வாங்கண்ணா.
இப்போ நம்ம அதாவது இந்த மூணு வருஷத்துல வந்து இப்போதான் உள்ள போகிறோம் ஃபர்ஸ்ட் டைம். இப்போ இந்த இருட்டான பாறைக்குள்ளே நான் வந்து இப்போ இறங்க போகிறேன். உள்ளே வந்து அவ்வளோ இருட்டாக இருக்கும். சின்னோண்டு இடுக்குள்ளே இறங்க போகிறேன். ரிஸ்க் எடுத்து உங்களுக்காண்டி தான் அதெல்லாம்.
இப்போ லைட்டாக வெளிச்சம் ஒன்று தெரியும், இந்த டார்ச் லைட் உள்ள அங்கே தாங்க அது லிங்கம் இருக்குது. இப்போ அதுக்குள்ளே தான் இறங்கி நாங்கள் போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி கீழே போகணும்.
ஆமாம்,
ஒரு குழி மாதிரி இருக்கு.
கொஞ்சம் சவுண்டு வேணாம், வாங்க வாங்க.
டார்ச் இருக்கா ஏட்டையும்?
இருக்கு இருக்கு, வாங்க வாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஒரு பத்து அடி கீழே இருக்கோம்.
ஆ
மலையிலேருந்து நாலாவது மலையில பத்து அடி கீழே இந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து கீழே வந்திருக்கோம். எல்லாராலையும் உள்ளே வர முடியாது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இப்போ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் இறங்கியிருக்கோம் உள்ள. இப்போ சின்னோண்டு வெளிச்சமாக தெரியுதுல, அங்கேருந்து கீழே இப்போ வந்திருக்கோம்.
இது ஒரு ம மிகப்பெரிய உண்மையா.
ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, வெள்ளங்கிரியே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, போற்றி போற்றி.
நம்ம நாலாவது மலையை முடிச்சுட்டு அஞ்சாம் மலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வியூ பாயிண்ட்டை காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். பார்த்தாலே உங்களுக்கே வர தோணும், அந்தளவுக்கு சூப்பரான வியூ பாயிண்ட். பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே பனி வந்து மறைச்சிருக்கு. இல்லை அடர்ந்த ம அடர்ந்த காடு. எது பார்த்தா ஈசா யோகா தெரியும்ட்டு தெரியுது பார்த்தீங்களா? ஆ நான் வந்துட்டேன் நாலாம் மலையில். அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருப்போம். அடுத்தது வீடியோ அப்டேட் இருக்கும் பாருங்கள். இப்போ நாலு முடிஞ்சு அஞ்சாவது ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கோம். ஏற்ற பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் முன்னாடி போயிட்டுருக்கிறது. அஞ்சு முடிஞ்சு ஏறி ஏறணும் அப்படின்னா ஆறாம் மலையில் குளிச்சுட்டு அப்படியே ஏழாம் மலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். உங்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த ட்ராவலில் வீடியோ போட்டுகிட்டே இருக்க முடியும். ஓ நமச்சிவாய். வெயில் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒம்பது மணி. ஏறுறப்ப வெயில் பார்த்தீங்கன்னா இருக்குது. இறங்குறப்ப எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி கூட பார்க்க நினச்சி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் அனுபவப்பட்டிருக்கேன். சீசனை பார்க்கணுன்னா பல கஷ்டங்களை கடந்து போய் பார்த்து தான் ஆகணும். முக்கியமாக லைக் பண்ணாங்க லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெள்ளியங்கிரியை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சிரஞ்சீவியான்னு தெரியல. இந்த இதுக்கெல்லாம் வேலை வரும். ஒரு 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 ட்ராக் மாதிரி இருந்து கடைசியில
ஓகே, கண்டிப்பாக வீடியோ போயிட்டுருக்கேன். வாங்க பயணத்தை தொடரலாம்.
இப்போ தான் நம்ம ஆறாவது மலையை கடந்து வந்துட்டு இருக்கோம். ஆறாவது மலையில் குளிக்க போகிறோம். ரோப்பா சர்வலாக இறங்குது. வழி வழி வழி. ஆ பார்த்து இறங்கணும். ஸ்லோப்பாக இருக்கு, சர்வலாக இருக்கு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மலையில் குளிக்கிறதுக்கு வந்திருக்கோம். இதோட என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்க அப்படின்னா, உள்ளாருக்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து சிவலிங்கம் இருக்கும். சிவலிங்கத்தை கும்பிட்டு குளிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. நம்மளும் மணி அடிப்போம். எல்லாரும் குளிச்சு குளிச்சு சரியான குளியா இருக்கு. ஓகே, குளிச்சுட்டு அப்படியே பயணத்தை தொடரலாம். அடுத்து ஏழாம் மலையில் பார்ப்போம். இப்போ இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது மலையில் குளிச்சுட்டு உங்க குளிச்சுட்டு ஒரு பட்டையை அடிச்சுட்டு கிளம்பியாச்சு. நம்ம குளிச்ச ஸ்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் கூட்டம் அடிக்கிறாங்கல்ல, அதுதான் குளிச்ச பா ஸ்பாட்டு. குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க சிவலிங்கத்தில் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஒரு பட்டை அடிச்சுட்டு நம்ம இதோட ஏழாவது மலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அங்கே வந்து நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு ஏழாம் மலை கிட்ட வந்தாச்சு. பார்த்துட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட இது வந்தாலே ஏழாம் ஏழாம் மலை தான். அதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டேட்டும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனா சொல்கிறேன் பாருங்கள். டேமுக்கு எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு. அங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேரளா இல்லை. டேமுக்கு இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கேரளா தான். ரெண்டு ஸ்டேட்டும் ஒன்றா இணையிற இடம் கேரளா அண்ட் கேரளா அண்ட் தமிழ்நாடு. இது எங்கே பார்த்துட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரியோட ஏழாவது மலையில் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு வழியாக நம்ம ஏழாவது மலைக்கு வந்தாச்சு. ஈசனை காண பாரோம். எஸ், கூட்டம் நல்லா கூட்டமாக இருக்குது. நம்ம ஹைட்டாக இருக்கிறது ஃபுல்லாகவே மலை தான். ஓ நமச்சிவாய.
மேல இருந்து வேலை பிடிச்சு கீழே இறங்குவாங்க சாமி. மேல இருந்து வேலை பிடிச்சு கீழே இறங்குவாங்க சாமி. போட்டோ எடுக்காதீங்க, போட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி.
வெள்ளியங்கிரி ஆண்டவரை சாமியை கும்பிட்டு நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஒரு த்ரில்லான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். அந்த வெள்ளையங்கிரியான சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் கண்டிப்பாக வந்து ஈஸியாக நல்லா பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இன்றை தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.